வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான ரவுண்ட் அப் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் முக்கியமான நியூஸ் வந்து முன்னாள் ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் ரகுராம் ராஜன் அவர்கள் அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய டாரிஃப், H1B விசாக்கு அவங்க விதிச்சிருக்கக்கூடிய அந்த $1 lakh இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதை விட ஒரு பெரிய ஆட்டம் பாம் இருக்கு, அது பேர் ஹையர் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்றார். அமெரிக்கா இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்த ஹையர் ஆக்ட் அப்படின்னா அதோட ஃபுல் எக்ஸ்பான்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா halting international relocation of employment act, அதுதான் ஹையர் ஆக்ட். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா அமெரிக்கால வேலைகளை, அதாவது அமெரிக்காவுடைய வேலைகளை வெளிநாட்டுக்கு அவுட் சோர்ஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதை பண்ணாம தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஹையர் ஆக்டுடைய முக்கியமான நோக்கம். இந்த சட்டம் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அமெரிக்கா வெளியிலிருந்து வாங்கக்கூடிய சேவைகளுக்கு 25% அவுட் சோர்சிங் டாக்ஸ் அப்படின்னு விதிப்பாங்க. இந்தியா மாதிரியான நாடுகள்ல இருந்து வரக்கூடிய இந்த ஐடி, பிபிஓ, டிஜிட்டல் சேவைகள் எல்லாமே பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நாம வந்து டாரிஃப் பத்தி பேசிட்டு இருக்கோம், H1B விசாக்கான சார்ஜஸ் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான ஆபத்து அது கிடையாது, இதுதான் இந்த ஹையர் ஆக்ட் தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த H1B விசாவெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் இப்ப இது முன்னாடி பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு அவர் ஏன் சொல்றாரு அப்படின்னா, இப்போ நிறைய சேவைகள் டிஜிட்டல் வழியா நம்ம அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா ஹையர் ஆக்ட் வந்துருச்சு அப்படின்னா நம்ம சேவையை நம்ம ஏற்றுமதி செய்ய முடியாது, அது பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஹையர் ஆக்ட் வந்தா, அதாவது டாரிஃப் வந்ததுனால தொழில்கள்லாம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்போர்ட் தொழில்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நிறைய நியூஸ்ல பாக்குறோம். இந்த ஹையர் ஆக்ட் அமலுக்கு வந்தது அப்படின்னா ஐடி தொழில், டெக்ஸ்டைல், சர்வீஸ் எக்ஸ்போர்ட் எல்லாமே இப்ப இருக்கிறத விட பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரகுராம் ராஜன் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய ஆபத்தாக நீண்ட கால வர்த்தக அடிப்படையில அமையும், அதனால இதை தடுக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம அரசு கண்டிப்பா பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. மொத்தத்துல இந்த ஹையர் ஆக்ட் வந்தது அப்படின்னா இந்தியாவுடைய ஐடி இண்டஸ்ட்ரி காலி அப்படிங்கிறது தான் ரகுராம் ராஜன் அவர்கள் சொல்றதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ இதை தடுக்கிறதுக்கு இந்தியா தரப்புல இருந்து மிகப்பெரிய அழுத்தம் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தது யூஎஸ்ல ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு வேர்பல் வார் ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னா ஓப்பன் ஏஐயோட சிஇஓ சாம் ஆல்ட்மனும் டெஸ்லாவுடைய சிஇஓ எலான் மஸ்குக்கும் இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வார்த்தை போர் தான் ஒரு மாதிரி ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டெஸ்லா வந்து ரோட்ஸ்டர் அப்படின்னு ஒரு காரை 2017ல லான்ச் பண்றாங்க, அதாவது இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. லான்ச் பண்ணிட்டு எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு கார், நீங்க இது வரைக்கும் ஜேம்ஸ் பாண்ட் படம் எல்லாம் பார்த்திருக்கீங்கல்ல, ஜேம்ஸ் பாண்ட் படத்துல வர்ற எல்லா காரையும் சேர்த்து வச்சா ஒரு கார் உருவாக்கணும் அப்படின்னா அதை விட இது ஒரு சூப்பர் கார் அப்படின்னு சொல்லி பயங்கரமான பில்டப் எல்லாம் கொடுக்குறாரு. 2018வது வருஷம் இந்த காரை வந்து ராக்கெட்ல ஏத்தி விண்வெளிக்கெல்லாம் அனுப்பி இன்னும் ஒரு கார், அதாவது ரோட்ஸ்டர் கார் வந்து ஸ்பேஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே வேகமான கார் 0 to 96 kilometre per ஹவரை வந்து 1.9 செகண்ட்ல தொற்றும். இதோடைய கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து 997 கிலோமீட்டர் ஒரு தடவை நீங்க சார்ஜ் பண்ணா போகும் அப்படின்னு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பார்த்த சாம் ஆல்ட்மன் 2018ல 50,000 ரூபா கொடுத்து இந்த டெஸ்லா ரோட்ஸ்டர் காரை முன்பதிவு செய்யறார். ஆனா இப்ப வரைக்கும் ஏறக்குறைய 8 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த காரை வந்து அவங்க டெலிவர் பண்ணல அப்படின்னு சொல்லி மனசு உடைஞ்சு பேசாம எனக்கு ரீஃபண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு மெயில் அனுப்புறாரு. எங்க ப்ராப்ளம் ஆகுதுன்னா, இந்த ரீஃபண்ட் கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு மெயில் போடுறாரு பாத்தீங்களா, மெயில் போட்டோன்னே அது பவுன்ஸ் பேக் ஆகுது. அதாவது டெஸ்லா ரிசர்வேஷன் இமெயில் அட்ரஸ் வேலையே செய்யல, டெஸ்லாவுடைய அந்த ரிசர்வேஷன் இமெயில் அட்ரஸ் வேலை செய்யல அப்படின்றத பார்த்து கடுப்பானவர் இந்த இமெயில் பவுன்ஸ் பேக் ஆனது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு டேல் இன் 3 ஆக்ட்ஸ் அப்படின்ற பெயர்ல சமூக ஊடகத்துல போஸ்ட் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த எலான் மஸ்க் கடுப்பாகி அவர் வந்து எக்ஸ்ல ஒரு பதிவிடுறாரு. அவர் சொன்னது என்னன்னா, நீங்க வந்து டேல் ஆஃப் 3 ஆக்ட்ஸ் சொன்னீங்க, அது ஆக்சுவலா 3 கிடையாது 4, நாலாவது அத்தியாயத்தை நீங்க மறந்துட்டீங்க, பிரச்சனை ஆக்சுவலா தீந்துருச்சு, நீங்க பிரச்சனைன்னு சொன்ன 24 மணி நேரத்துல நாங்க பணத்தை ரீஃபண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ல ஒரு ட்வீட் ஒன்னு போடுறாரு. அதே சமயம் எலான் மஸ்க் இதை சொல்லும் போது முழுசா என்ன நடந்தது அப்படிங்கிறத ஆல்ட்மேன் சொல்லல அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு. அதே சமயம் பிரபல யூடியூபரான மார்க்கிஸ் பிரௌனி அப்படின்றவரும் 2017ல ரெண்டு ரோட்ஸ்டர் காரை புக் பண்றாரு, $50,000 கட்டி. அவருக்கும் 8 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் கார் வராதனால எப்பா தயவு செஞ்சு அந்த பணத்தை கேன்சல், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டு எனக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் அவங்க பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னா $45,000 திருப்பி கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற $5,000 வந்து புக்கிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த $5,000 கொடுக்கல அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரோட்ஸ்டர் அப்படின்ற கார் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல மார்க்கெட் லீடரா இருக்கும் அப்படின்லாம் முன்னாடி பேசப்பட்ட நிலையில அது இப்போ ஒரு கார் ஸ்பேஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எப்ப நீ அடுத்த கார் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல அப்படிங்கறதான் சுச்சுவேஷன். முன்னாடியே பணம் கட்டினவங்க எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த முக்கியமான நியூஸ் வந்து டொனால்ட் ட்ரம்ப் பத்தி. தலைவன் நியூஸ்ல வரல அப்படின்னா அப்ப அது நியூஸே இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன் தான் கடந்த ஒரு 6ல இருந்து 7 மாசமா போயிட்டு இருக்கு. இப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு முக்கியமான உச்ச நீதிமன்ற வழக்குல நான் வந்து ஆஜராக போறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன முக்கியமான வழக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த குளோபல் டாரிஃப் எல்லாம் போட்டார் இல்லையா, இந்த குளோபல் டாரிஃப் போட்டதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்புல இருந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றாங்க. அதாவது கீழமை நீதிமன்றத்துக்கு போகுது. அங்க வந்து ஆமா இந்த மாதிரி டாரிஃப் வந்து இல்லீகல், ட்ரம்ப் அவருடைய அதிகாரத்துக்கு மீறி செயல்படுறார் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தனையும் அமெரிக்காவுடைய ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் அதை எடுத்துக்கிட்டு நாங்க மேல்முறையீடு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் அபெக்ஸ் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த கோர்ட்ல 1977 ஆண்டின் படி International Emergency Economics Powers Act சட்டத்தின் கீழே தான் இந்த டாரிஃப்ஸ் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் வரப்போகுது. இந்த விசாரணைக்கு தான் நான் வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நான் வந்து அவங்கள வந்து அந்த வழக்கினுடைய திசையை மாற்ற விரும்பல, நான் வந்து அங்க பெரிய ப்ராப்ளமா ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதனால நான் வரப்போறது இல்லை, முடிவெடுத்தது இவர் தான், ஸோ ஆனாலும் நான் வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த டாரிஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கீழமை நீதிமன்றங்கள் அவருடைய அதிகாரத்துக்கு மீறி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும் இது எங்கிருந்து எதனால பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 1977ஆம் ஆண்டு International Emergency Economics Power Act இந்த சட்டத்தின் கீழே தான் இந்த டாரிஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை 12 அமெரிக்க மாநிலங்கள், அது மட்டும் இல்லாம பல தொழில்துறை நிறுவனங்களும் எதிர்த்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஆனா ட்ரம்ப் வந்து இந்த ஒரு விஷயம், அந்த டாரிஃப் அப்படிங்கிற விஷயத்த நான் செஞ்சே ஆவேன் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மற்ற நாடுகள்லாம் எங்க மேல வரி விதிச்சிட்டு இருக்காங்க, ஆனா நாங்க எதுவுமே செய்யல, நான் டாரிஃப் விதிச்சதாலதான் அமெரிக்கா மீண்டும் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுடைய வருவாய் உயர்ந்திருக்கு, பங்குச்சந்தை பெரிய அளவுல வளர்ந்திருக்கு, இதெல்லாம் வந்து நான் டாரிஃப் விதிச்சனாலதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நான் விதிச்ச டாரிஃப் இல்லை அப்படின்னா அமெரிக்காவுடைய பாதுகாப்பே கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா பல நாடுகள், குறிப்பா சீனா, பல ஆண்டுகளா அமெரிக்காவை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ அதை அவங்களால அதை செய்ய முடியாது. டாரிஃப் நமக்கு ஒரு தேசிய பாதுகாப்பை கொடுத்துருக்கு. ஸோ இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல வரும்போது அங்க நான் நின்று அங்க டைவர்ஷன்லாம் எதுவும் பண்ண விரும்பல, கவனச்சிதறல் இந்த வழக்குல கவனமா இருக்கணும். ஸோ நான் வந்து எந்த ஒரு டைவர்ஷனும் கொண்டு வர விரும்பல அப்படிங்கிறதுனால நான் இந்த வழக்கு விசாரணைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதே ட்ரம்ப் அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல பார்க்கும்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே இருக்கிற போரை, அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்தினதே நான் தான். கடந்த மே மாசம் நான் வணிக வழிகளை பயன்படுத்தி, அதாவது இந்த டாரிஃப் எல்லாம் சொல்றாரு இல்லையா, அதாவது வணிக வழிகளை பயன்படுத்தி ஒரு பெரிய போரையே தடுத்து நிறுத்தியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்தியா அணு ஆயுதத்தை கொண்டு பாகிஸ்தானை தாக்குறதுக்கும் தயாரா இருந்தது, நான் வந்து பேசினதுனாலதான் அந்த போரே நின்னுது அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் சிந்தூரை பத்தி மறுபடியும் சொல்லியிருக்காரு. என்ன இந்த தடவை வந்து இந்தியா அணு ஆயுதத்தை வச்சு பாகிஸ்தானை தாக்குறதுக்கு ரெடியா இருந்தாங்க, நான் தான் போய் பேசி அதையும் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான்ல இது எங்க சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தான்ல அணு ஆயுதங்களை சோதிச்சுட்டு இருக்காங்க, மேலும் இந்தியா கூட அணு ஆயுத போருக்கு தயாரா தான் ஆல்ரெடி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் சைனாவும் அணு ஆயுதங்களை தொடர்ந்து சோதனை பண்ணிட்டே இருக்காங்க, வடகொரியாவும் சோதனை பண்றாங்க, பாகிஸ்தானும் அணு ஆயுதங்களை சோதனை பண்றாங்க, அதனால நாங்களும் அணு ஆயுதங்களை இனிமேல் சோதிக்க வேண்டிய நிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னவர் இந்தியா பாகிஸ்தானுடைய அந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசுறாரு. அதுல அவர் சொல்லும் போதுதான் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கூட சொன்னார் இல்லையா, ட்ரம்ப் தலையிடாம இருந்திருந்தா கோடிக்கணக்கான மக்கள் இறந்திருப்பாங்க அப்படின்றத சுட்டி காட்டிட்டு அந்த மோதலின் போது 7 அழகிய ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது, இந்தியா வந்து அணு ஆயுதங்களை கொண்டு பாகிஸ்தானை தாக்குறதுக்கும் தயாரா இருந்தது, நான் போய் பேச்சுவார்த்தை நடத்துனதுனாலதான் அந்த அணு ஆயுத போர் நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயம் அமெரிக்கா தான் இப்போதைக்கு அணு ஆயுதங்கள் அதிகமா வச்சிருக்கிற நாடு, இவங்கெல்லாம் மத்தவங்கெல்லாம் பாகிஸ்தான்லாம் கூட இன்னைக்கு அணு ஆயுத சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அவங்க எங்களை முந்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு யோசனை இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதையோ பயன்படுத்துறதையோ நான் விரும்பல, ஆனா மற்ற நாடுகள் அதை செய்யும் போது எங்களாலே செய்யாம இருக்க முடியல, எங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவருடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் வாருக்கு உடனடியா அணு ஆயுத சோதனைகளை ஆரம்பிக்க உத்தரவிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லி நகரம் வந்து ரொம்ப ஆபத்தான நிலையில அந்த காற்றுத்தரம் ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மூச்சு திணறல், வாந்தி, தலைவலி, கண்ணெரிச்சல்னு என்ன பிரச்சனை வந்தாலும் அது வந்து டெல்லியில இந்த பொல்யூஷன் காரணமாக தான் இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து மேலோங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை அடுத்து நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து BS4 engine கொண்ட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எதுவும் டெல்லிக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு டெல்லி அரசு அறிவிச்சிருக்காங்க. அதாவது மீடியம், ஹெவி, லைட் வெஹிக்கிள்ஸ் எதுவுமே, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எதுவும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. BS4 என்ஜின்னாலே நுழைய தடை அப்படிங்கிறதான் முக்கியம். ஸோ இனி டெல்லிக்குள்ள வர முடியணும் அப்படின்னா புதிய BS6 engine கொண்ட ஒரு கமர்ஷியல் வாகனமா தான் இருக்க முடியும். இதை வந்து நிறைய பேர் வந்து வரவேற்றிருக்காங்க. அவங்க சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வாகன போக்குவரத்து குறைஞ்சா காற்று மாசு குறையும். ஸோ டிரான்ஸ்போர்ட் ஆபரேட்டர்கள் புதிய சுத்தமான வாகனங்களை இது மாற்ற தூண்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க இந்த உத்தரவை வரவேற்கிறவங்க. ஏன்னா டெல்லி ஃபுல்லா ஒரு மாதிரி பொல்யூஷன் ஜாஸ்தியா இருக்கிறதுக்கு அதை செட்டில் பண்றதுக்கு கிளவுட் சீடிங் எல்லாம் செலவு பண்ணி பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்றதுனால இந்த BS4 விஷயத்த உள்ள கொண்டு வந்திருக்காங்க. சரி, இது யாருக்கெல்லாம், இதுல யார் யாருக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, டெல்லியில ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட BS4 வாகனங்களுக்கு எந்த தடையும் இல்லை. CNG, LNG, மின்சார வாகனங்கள்லாம் BS4ல இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான வாகனங்கள்லாம் ஏற்படுத்தக்கூடிய மாசு அப்படிங்கிறது குறைவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Private cars, taxis, Ola, Uber மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க BS4 வாகனங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இவங்க சொல்லக்கூடியது கமர்ஷியல் வாகனங்கள், அந்த லோட் அடிக்கக்கூடிய வண்டி, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து BS4 இருந்ததுன்னா இனிமேல் டெல்லிக்குள்ள நோ என்ட்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு கடுமையான ஒரு உத்தரவு போட்டாலும் BS4 வாகனங்கள் வச்சிருக்கிறவங்க உள்ள வந்துட்டு போதானே செய்வாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். அதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா RFID ஸ்கேனர்ஸை வச்சு வண்டிகளை ஸ்கேன் பண்ண போறாங்க. அது BS4 அப்படின்றது தெரிஞ்சு அவங்க டெல்லிக்குள்ள வந்திருக்காங்க, அது ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் டெல்லிக்குள்ள வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு 20,000 ரூபாய் வரை அபராதம் விதித்து அந்த வாகனத்துக்கான அனுமதியை அப்பவே ரத்து செய்யறதுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. நாங்க என்னதான் சட்டம் கொண்டு வந்தாலும் டிரைவர்களும் டிரான்ஸ்போர்ட் ஆபரேட்டர்களும் இதுக்கு ஒத்துழைச்சாதான் எங்களால இந்த காற்று மாசை குறைக்க முடியும், அதுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் அப்படின்னு சொல்லி டெல்லி கவர்மெண்ட் கேட்டிருக்காங்க. Let's wait and see. So இன்னைக்கு முக்கியமான நியூஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன ரேப் மாதிரி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.